டேக்வாண்டோ ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா நிறுவனத்தின் கீழ் தமிழ்நாடு டேக்வாண்டோ சங்கம் சார்பில் கேலோ இந்தியா பெண்களுக்கான டேக்வாண்டோ சிட்டி லீக் போட்டி கோவை மாரண்ண கவுண்டர் பள்ளியில் நடந்தது. ஜூனியர் பிரிவில் 42, 44, 46, 49, 52, 55, 56, 59, 63, 68 கிலோவிற்கு உட்பட்ட எடை மற்றும் 68 கிலோவிற்கு அதிகமான எடை பிரிவுகளிலும், சீனியர் பிரிவில் 46, 49, 53, 57, 62, 67, 73 கிலோ மற்றும் 73 கிலோவிற்கு அதிகமான எடை பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் கோவை, திருப்பூர், நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த 120 வீராங்கனைகள் பங்கேற்றனர். மொத்தம் 18 பிரிவுகளில் தலா தங்கம், வெள்ளி, வெண்கலம் 1 மற்றும் வெண்கலம் 2 என 4 பரிசுகள் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு தமிழ்நாடு டேக்வாண்டோ சங்க பொதுச் செயலாளர் செல்வமணி, மாவட்ட பொதுச் செயலாளர் சிஜுகுமார் பரிசுகளை வழங்கினர். சேலத்திலும் வரும் 16ஆம் தேதி கேலோ இந்தியா பெண்களுக்கான போட்டிகள் நடக்கிறது. இதில் தமிழகத்தை சேர்ந்த பெண்கள் மற்றும் மாணவியர் மட்டுமே பங்கேற்க தகுதி பெறுவர். இப்போட்டியில் பங்கேற்க விரும்புவோர் கேலோ இந்தியாவின் www.sfw.kheloindia.gov.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். இதன் வாயிலாக உருவாக்கப்படும் ஐடியை கொண்டு www.account.kheloindia.gov.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். இத்துடன் www.forms.gle என்ற இணையதளத்தில் பதிவு செய்வதும் அவசியம். எனவே மாணவியர் மற்றும் பெண்கள் உடனடியாக பதிவு செய்யுமாறு தமிழ்நாடு டேக்வாண்டோ சங்கம் தெரிவித்துள்ளது.